வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் 06-ம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 6வது பாசுரமானது சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் தங்களது இல்லங்களிலே இந்த பாசுரத்தை ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று வாழ்விலே தங்களது வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்று க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 6. புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பிறரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலகக்கழிய கலோச்சி காலோச்சி வெள்ளத்து அரவில் துயில் மலர்ந்த வீட்டினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது, அன்பு தோழியே, நீ உடனே எழுந்திரு. பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒலி இன்னும் உனக்கு கேட்கவில்லையா? கருடனே வாகனமாக கொண்ட எம்பிரான் கோயிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் உன் காதில் விழவில்லையா? பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியிடம் பால் குடிப்பது போல் நடித்து அவளது உயிரை பறித்தவனும் சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவனுமான கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று அழைக்கும் குரலுமா உனக்கு எட்டவில்லை? உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக. சுபம் அஸ்து.